எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க ஸ்ரீ நம்ம வாழ்க்கையில இப்படி வாழ பழகிக்கோங்க விலகி இருந்து பாருங்கள் உறவுகள்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணுங்க தள்ளியே நின்னு பேசுங்க விலகி இருந்து பார்க்கணும் தள்ளி இருந்து பேசணும் அதாவது எல்லா விஷயத்துலேயும் மூக்க நுழைக்காமல் எல்லாத்துலேயும் உரிமை எடுத்துக்கிட்டு போய் பேசாமல் விலகியே நின்று பேசணும் எப்படி தள்ளி நின்று பார்க்குறோமோ ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுபோதே விலகியே இருந்து பேசணும் தள்ளியே நின்று பேசணும் மூக்க நுழைக்காமல் இதுதான் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் உன்னை விட்டால் எனக்கு வேற கதியே இல்லைன்னு நினைக்கும்போதும் நீதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கும்போது தான் சங்கடங்களே வாழ்க்கையில வர ஆரம்பிக்குது எப்ப நீதான் எனக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்ப அதிக உரிமை எடுத்துக்கிட்டு ரொம்ப பக்கத்துல போவோம் அதே மாதிரி உன்னை விட்டால் எனக்கு வேறு கதியே இல்லைன்னு நினைக்கும் போதும் அப்போ ரொம்ப க்ளோஸாக இருப்போம் வேணா வேறு யாரும் கதி இல்லை இல்லையா அதனால் ரொம்ப க்ளோஸாக இருப்போம் அப்பையும் சங்கடங்கள் வரும் எப்பையும் நீ வேறு நான் வேறு தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேறு வேறு இல்லையா அம்மா பொண்ணாக இருந்தாலும் சரி அப்பா பிள்ளையாக இருந்தாலும் சரி கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி எப்பையும் தள்ளியே நின்று இருக்கும்போது எந்த சங்கடமும் வராமல் உறவுகள் நல்லா மேம்படும் அதனால் முடிஞ்சால் ஒருத்தருக்கொருத்தர் அனுசரிஞ்சு அனுசரித்து போய் விட்டு கொடுத்து வாழலாம் முடியாத போது என்னால் முடியலன்னு சொல்லிட்டு அன்பாக இருந்துக்கலாம் இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் நன்றி